Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி நாம் பால் பணியாரம் கீரை போண்டா ரெண்டும் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு மாவு தனித்தனியாக அரைக்க வேண்டாம், ஒரே மாவுலேயே ரெண்டும் செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு உளுந்து, 1/4 கப்பு பச்சரிசி எடுத்துகிட்டு இது 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரத்தில் உளுந்தும் அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி அல்லது கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதை அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு கரண்டியால் கொஞ்சம் நல்லா அடித்து விட்டுக்கலாம். அப்போ தான் மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை அடித்து விட்டதுக்கப்புறம் ஒரு கால் பகுதி மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம் பால் பணியாரம் செய்கிறதுக்கு. மீதம் இருக்கிற இந்த மாவில் இப்போ இஞ்சி ஒரு சின்ன துண்டு பொடியாக கட் பண்ணினது, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு உடச்சது சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கப் அளவு முளைக்கீரை கட் பண்ணினது சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் திரும்ப கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கீரை போண்டாவுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வச்சுட்டு இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இதில் ஃபஸ்ட்டு நம்ம பால் பணியாரத்துக்கு எடுத்து வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து சின்ன சின்ன துணுக்காக கிள்ளி போட்டுக்கலாம். பால் பணியாரத்துக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன துணுக்குங்களாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாலில் நல்லா ஊறி நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, பரட்டி விட்டுக்கலாம். இது ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே போல் மீதம் இருக்கிற மாவுலையும் சின்ன சின்ன துணுக்காக கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு. நல்லா பரட்டி விட்டு பரட்டி விட்டு தான் வேக விடணும். அப்போ தான் கொஞ்சம் பொன்னிறமாக வரும். இப்போ வெந்தது எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
இப்போ பொரிச்சு எடுத்த துணுக்கை இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இப்போ இதில் சூடாக காய்ச்சின பால் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்து இப்போ இதை ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுட்டு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம கீரை போண்டா போடுற வரைக்கும் இது நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இந்த பால் பணியாரம் அநேகமாக தேங்காய் பாலில் செய்வாங்க. ஆனால் தேங்காய் பால் செய்கிறதுக்கு நமக்கு டைம் எடுத்துக்கும். இந்த மாதிரி சூடான பாலில் நம்ம செய்கிறப்ப அதுவும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். அடுத்து இப்போது கீரை போண்டா போட்டுக்கலாம். இதுக்கு மாவை எடுத்து நல்லா பெரிய பெரிய உருண்டையாக கிள்ளி போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுட்டு இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து செவந்து வரட்டும். இப்போ இந்த கார போண்டாவை நல்லா பெரட்டி விட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வேக விட்டுக்கலாம். வெளியில் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகட்டும். இப்போ இது நல்லா வெந்து வெளியில் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே போல் மீதம் இருக்கிற மாவையும் நம்ம போண்டா கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ கீரை போண்டா எல்லாம் போட்டு எடுத்துட்டோம். இப்போ இந்த பால் பணியாரத்தை பாருங்கள். நம்ம கீரை போண்டா போடுற டயத்தில் நல்லா ஊறி இருக்குது. இதை அப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இந்த கீரை போண்டா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நமக்கு தனியாக சட்னிலாம் தேவையில்லை. நம்ம பச்சை மிளகாய் மிளகு சேர்த்துருக்கிறதுனால காரமாக தான் இருக்கும். இந்த பால் பணியாரம் எவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் இது. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.